இன்னைக்கு பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. நம்ம திராவிடியன் ஸ்டாக்கு நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசாங்கம் விஷச்சாராய அரசு, மக்களை தினந்தோறும் கொன்று கொண்டிருக்கின்ற கொடுங்கோல் ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. மின்சாரம் தொட்டா ஷாக் அடிக்கும், தமிழ்நாடு சர்க்கார் பேரை சொன்னாலே ஷாக் அடிக்கும். அந்த மாதிரியான ஒரு கேவலமான ஆட்சியில் இருப்பவர்கள் நாடு போற்றுகின்ற 48,20,000 கோடி பட்ஜெட்டை பற்றி வதந்தி பரப்பி கொண்டிருக்கிறார்கள். என்ன இப்ப இந்த பட்ஜெட்ல குறை தெரியுமா? தமிழ்நாடுங்கிற பேர் இல்லையா? பாத்தீங்களா? இதெல்லாம் இந்த துண்டு சீட்டு எழுதுறவன் தப்பு, மாண்புமிகு முதல்வர் தப்பே இல்லை. பாவம், அவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு சென்னை தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஹைதராபாத் விசாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலைக்கு நிதி இருக்கா? சென்னைங்கிற பேர் இருக்கு. பெங்களூர் சென்னை நெடுஞ்சாலை பேர் இருக்கா? இருக்கு சென்னைன்னு. அதே மாதிரியா விசாகப்பட்டினம் சென்னை.